பகுதி மூன்று. புருவத்து வல்லென நல்கின் நாஞ்சும் முள்ளெயிற்று மகளிர் அல்குல் தாங்கா அசைஇ மெல்லென கலங்கலந் தேறல் பொலங்கலத்து ஏந்தி அமிழ்தென மடுப்ப மாந்தி இகழ்விலன் நில்லா உலகத்து நிலையாமை நீ சொல்லா வேண்டாத் தோன்றல் முந்தறிந்த முழுதுணர் கேள்வியன் ஆகலின் விறகினானே. பொருள்: முறுக்கேறிய மாலைகளை பாடினிகளுக்கும் பொற்றாமரைப் பூக்களைப் பாணர்களுக்கும் அளித்துப் பின் நீள் இருக்கையிலிருந்து அவர்களுடன் அளவளாவும் போது அறிவுடன் கூடிய ஒழுக்கத்தினை உடைய, மான் போன்ற பார்வை கொண்ட, வில்லென புருவம் உடைய, கடும் சொல் உதிர்க்க நா அஞ்சும், முள் போன்ற பற்களை உடைய மற்றும் பாரம் தாங்காது அசையும் இடைகொண்ட பெண்கள் கலந்து தரும் இனிப்பு சாற்றை பொன் கலத்தில் ஏந்தி அமுது எனக் குடிக்கும் அவன் இகழ்தலுக்கு உரியவன் அல்ல. இவ்வுலகின் நிலையாமை அவனுக்கு முன்னமே தெரியும். ஆகையால் நீ அவனுக்கு அறிவுரை வழங்கத் தேவையில்லை. எளிய பொருள்: தன்னை தேடி வார பாடினிகளுக்கும் பாணர்களுக்கும் முறுக்கு மாலைகளையும் பொன் தாமரைகளையும் கொடுக்கிறவரு. ஆதாலல அவரு கேலிக்குரிய ஆள் இல்லை. சாவே நீ அவருக்கு புத்தி சொல்ல தேவல்ல. ஏனெண்டா அவருக்கு முதல்லயே இந்த உலகம் நிலைக்காதுன்றத பத்தி தெரியும். நன்றி, அடுத்த பதிவில் சந்திப்போம்.